Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله الموفق المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيله وفرقانه المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. قال نبينا محمد صلى الله عليه وسلم عن النعم الأكبر رزقه في بلده، أو كما قال النبي صلى الله عليه وسلم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளும் நிகரற்ற அன்பும் இலங்கி திகழ்கிற அல்லாஹ் அவனது பெயர் கொண்டு துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனையே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாய் வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், இமாம்கள், குறிப்பாக சிறப்பான இச்சபையில் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய மேலும் வரவிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அனைவர் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான சகோதரர்களே, ஜமாத்தார்களே, இன்றைய தினம் 79வது இந்திய சுதந்திர தின விழாவை வெகு விமரிசையாக பல இடங்களிலே நாம் கொண்டாடிவிட்டு புனித வெள்ளிக்கிழமையின் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் மீண்டும் ஒரு முறை நம்மை மஸ்ஜிதில் ஒன்றிணைத்து அவனது மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான். நாம் பேசுகின்ற கேட்கின்ற விஷயங்களின் பிரகாரம் வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை ஆரம்ப உபதேசமாக எனக்கும் உங்களுக்கும் கூறிக்கொண்டு, இஸ்லாம் கூறுகிற சுதந்திர சிந்தனைகள் பற்றி சில தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, உலகின் பார்வையில் சுதந்திரம் என்பது ஒரு நாட்டு மக்கள் அவர்களது காரியங்களை சுயமாக சிந்தித்து அவர்களது சட்டத்திற்கிணங்க பின்பற்றி வாழ்வதற்குரிய அமைப்பை ஏற்படுத்திக் கொள்வதாகும். வேறு யாராலும் அவர்கள் ஆளப்படக்கூடாது. ஷரியத் பார்வையில் சுதந்திரம் என்பது உலகின் எந்த நாட்டில் வசிக்கக்கூடிய மக்களும் அடுத்த நாட்டிற்கு சென்றால் அவர்கள் பஞ்சம் பிழைக்க முடியும், அவர்கள் அங்கு நேசத்தோடு வாழ முடியும். உலகம் முழுவதும் ஒரே அடிப்படையில் இயங்கலாம். உலக மனிதர்கள் அனைவரும் ஒரே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து பிறந்தவர்கள்தான் என்று கூறுகிறது. இந்தியாவிற்காக சுதந்திரத்திற்கு பாடுபட்ட முஸ்லிம்களுடைய ஆயிரம் ஆயிரம் வரலாறுகளை நாம் அறிந்திருக்கிறோம், தொடர்ந்து மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சுதந்திரத்தை பெறுவதற்கு முன்பிருந்து பெற்ற நேரம் முதல் தற்போது வரை இந்த நாட்டின் பன்முகத்தன்மையை, ஜனநாயகத்தை காப்பதற்கு போராடி வரக்கூடியவர்கள் முஸ்லிம்கள். சுதந்திரத்தை மக்கள் வேண்டி விரும்பிய காலத்தில் தொடங்கி சுமார் 1740களிலேயே இந்த நாடு சுதந்திரமாக இணங்க வேண்டும், யாருடைய கட்டுப்பாட்டின் கீழும் இருக்கக்கூடாது என்கிற சுதந்திர வேட்கையை இந்த சமுதாயத்தின் மத்தியில் பறைசாற்றியவர்கள் முஸ்லிம்கள். முதன் முதலாக பெயர் குறிப்பிட்டு சொல்வதானால் வங்கச்சிங்கம் சிராஜுத் தௌலா. கிபி 1600ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி கிழக்கிந்திய கம்பெனியின் வருகை வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வியாபார நிமித்தமாக வர்த்தக நோக்கில் வந்தவர்கள் இங்குள்ள வளங்களை எல்லாம் பார்த்துவிட்டு இதை நமது ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தால் என்ன என்று யோசிக்கிறார்கள். அப்படி யோசித்து அகண்ட இந்த இந்தியாவை, இந்துஸ்தானை, பாகிஸ்தானும் வங்காளதேசமும் ஆப்கானிஸ்தானும் பிரிக்கப்படாதிருந்த பரந்துபட்ட இந்த ஹிந்துஸ்தானை நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்தவர்கள் தமது வணிகத்தை விரிவுபடுத்தி இந்தியாவின் வலப்புறம் இருக்கக்கூடிய அரபிக்கடலை ஒட்டி உள்ள குஜராத் துறைமுகத்தில் தங்கள் கால்களை பதிக்கிறார்கள். முதன் முதலில் அவர்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்தது குஜராத் துறைமுகம். இந்தியாவின் இடது பக்கம் இருக்கக்கூடிய பகுதிகளையும் நாம் நமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்றால் கல்கத்தா துறைமுகத்தையும் நமது வசத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று முடிவு செய்து 20 ஆண்டுகள் கழித்து கல்கத்தா துறைமுகத்தையும் அவர்கள் கைப்பற்றுகிறார்கள்.
மூன்றாவதாக நமது மெட்ராஸ் துறைமுகத்தையும் அவர்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருகிறார்கள். துறைமுகங்களை எல்லாம் பிடித்து விட்டால் வெளிநாட்டு வியாபாரத்தை முழுமையாக நமது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும் என்று நம்பியவர்கள் அதை செய்தும் காட்டினார்கள். இதுவெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சிறு குறு நில மன்னர்கள் அவர்களை எதிர்த்தார்களே ஒழிய அவர்களை இந்த நாட்டிலிருந்து வெளியேற்றுவதை தவிர நிரந்தர தீர்வு வேறு எதிலும் இல்லை என்பதை கண்டுபிடித்தவர் வங்கச்சிங்கம் சிராஜுத்தௌலா. அவர்களை கடுமையாக எதிர்த்தார், போரிட்டார், பல இடங்களில் வெற்றி பெற்றார். இறுதியில் பாட்னாவில் வைத்து அவர் ஷஹீதாக்கப்படுகிறார். 1757 சிராஜுத்தௌலா ஷஹீதாகிறார். இந்திய மண்ணின் சுதந்திரத்திற்காக முதன் முதலில் வீழ்த்தப்பட்ட உயிர் அவருடையது. அவருடைய இரத்தத்தில் தான் இந்திய சுதந்திர வரலாறு எழுத ஆரம்பிக்கப்படுகிறது. அதற்கு பின்னால் நமது முன்னோர்களில் பலரும் பலரும் தமது உடலால், பொருளால், உபதேசங்களால், ஆலோசனைகளால் இந்திய சுதந்திரத்திற்காக வேண்டி லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தங்களது காசு பணங்களை எல்லாம் செலவு செய்து யாரெல்லாம் சுதந்திர போராட்ட சிந்தனையில் இருக்கிறார்களோ அவர்களை களமிறக்கி அவர்களை முன்னேறச் செய்து அழகு பார்த்தவர்கள் முஸ்லிம்கள். சுதந்திர கொடியை வடிவமைத்தவர் சுரையா தியாப்ஜி என்கிற ஒரு முஸ்லிம் பெண் என்ற வரலாற்றை நாம் மறக்க முடியாது, மறுக்க முடியாது. இந்தியாவின் எல்லா அங்கங்களிலும் முஸ்லிம்களின் பங்கு மறக்க முடியாதது. இன்றைக்கு வரை நாம் நமது தியாகங்களை பெருமிதமாக சொல்கிறோமே தவிர செய்து காட்டியவைகளை சொல்லி காட்ட வேண்டும், குத்தி காட்ட வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இல்லை. பொதுவாக உதவி செய்வதை விட உதவி செய்துவிட்டு அதை சொல்லி காட்டுவதை விட அவ்வாறு உதவி செய்யாமல் இருப்பது சிறந்தது என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே கூறுகிறான். நாம் அடுத்தவருக்கு செய்கிற உதவி வலதுகரம் செய்யுமானால் இடதுகரத்திற்கு கூட தெரியக்கூடாது என்று சொன்னவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் இஸ்லாமியர்கள் செய்த சாதனைகள், தியாகங்கள் எல்லாம் பிற்காலத்தில் சுதந்திரத்திற்கு பின்னால் வந்த மக்களால் பெரிதும் பேசப்படவில்லை. அதற்கு காரணம் வாரி வழங்கிய வள்ளல்கள் அதை விரும்பவில்லை. அவர்கள் இந்த சமூகத்திற்காக அதை அர்ப்பணித்தார்கள், தேசத்திற்காக அர்ப்பணித்தார்கள். அந்த தேசத்தின் மீதான பற்றுணர்வு தான் பாகிஸ்தான் பிரிக்கப்பட்ட போது கூட அதை முதன் முதலிலே எதிர்த்தவர்களில் முஸ்லிம்களே இருந்தார்கள். முகமது அலி ஜின்னா சுதந்திரத்திற்கு முன்னால் முஸ்லிம்கள் மீது நடந்த முக்கியமான மூன்று கலவரங்களை பார்க்கிறார்.
சுதந்திரம் தரப்படுவதற்கு முன்பே இவ்வளவு காலம் முஸ்லிம்களுடைய அர்ப்பணிப்புகளை எல்லாம் வாங்கி கொண்டவர்கள் சுதந்திரம் கிடைத்துவிடும் என்ற ஒரு சிறிய ஒளிக்கீற்று வெளிச்சம் தெரிந்த போதே முஸ்லிம்களை பழிவாங்க துடித்தனர். அதன் விளைவாக பல கலவரங்கள் ஏற்பட்டன. முக்கியமான 3 கலவரங்கள் ஏற்பட்டன. மூன்றாவது கலவரம் குஜராத்தில் ஏற்பட்டது. குறிவைத்து முஸ்லிம்கள் தாக்கப்பட்டார்கள், திட்டமிட்டு முஸ்லிம்கள் அழிக்கப்பட்டார்கள். இதையெல்லாம் பார்த்த பிறகுதான் முகமது அலி ஜின்னா இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று போராடிய அதே கையோடு இஸ்லாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதையும் அவருடைய வேட்கையாக கொண்டார். இந்திய சுதந்திர வரலாற்றிலே எல்லோருக்கும் கவலை இருந்தது, இந்தியா தனி சுதந்திரம் பெற்ற நாடாக வேண்டும் என்பதில். முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இரண்டு கவலை இருந்தது. இந்தியா சுதந்திரம் பெற வேண்டும், அந்த சுதந்திர இந்தியாவில் முஸ்லிம்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்கிற இரண்டாவது கவலையும் இருந்தது. அந்த கவலையில் ஊறி திளைத்தவர் தான் முகமது அலி ஜின்னா. அவர் ஒரு பாமரர் கிடையாது, பெரிய நாலேஜ் இல்லாதவர் என்று இன்றைக்கு பேசுகிறார்கள். அவர் இறந்த 50 ஆண்டுகளுக்கு பின்னால் முகமது அலி ஜின்னாவிற்கு ஒன்றும் தெரியவில்லை, நாட்டை பிரித்து கொண்டு போய் விட்டார் என்று பேசுகிறார்கள். அவர் பெரிய பாரிஸ்டர், உலகத்தரம் வாய்ந்த வக்கீலாக விளங்கியவர். ஒரு சமூக ஆர்வலர் பேசிய காணொளி வைரலாகி கொண்டிருக்கிறது, நீங்கள் பார்க்கலாம். இதுவரை உலகத்தில் வாழ்ந்த வக்கீல் வழக்கறிஞர்களிலேயே அதிக சம்பளம் பெற்று வாதாடியவர் அவர்தான். இங்கிலாந்து ராணிக்காக வேண்டி வாதாடி இருக்கிறார். அவ்வளவு பிஸி ஷெட்யூல்ல தன்னுடைய வாழ்க்கையை கழித்தவர். அவர் பெரிய கல்விமான், 3-4 அறிஞர்களுடைய அறிவுத்திறன் பெற்றவர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் இன்றைக்கும் பேசுகிறார்கள். முகமது அலி ஜின்னா இந்துஸ்தானின் சுதந்திரத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்த அதே நேரத்தில் இஸ்லாமியர்களின் உடைமைகளுக்கான பாதுகாப்பும் இஸ்லாத்தை பின்பற்றுவதற்கான உரிமைகளும் பின்னாட்களில் மறுக்கப்படக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார். அதனால் அவர் எடுத்த முடிவுதான் முஸ்லிம்களுக்கென்று தனி நாடு என்கிற கோஷம். அன்றைக்கு இருந்த அறிஞர்களில் பலர் இதை ஏற்றுக்கொண்டார்கள், சிலர் அதை மறுக்கவும் செய்தார்கள். ஆனால் இந்தியாவிற்கு சுதந்திரம் தந்த மவுண்ட் பேட்டன் பிரபு உட்பட அன்றைக்கு இருந்த அதிகாரத்தில் இருந்தவர்கள் அட்லி உட்பட நிறைய பேர் முகமது அலி ஜின்னாவின் கருத்துக்கு ஒத்து வந்தார்கள். 200 ஆண்டு ஆட்சி செய்திருக்கிறோம், நம்ம எதிர்த்து போராடியவர்கள் யார், சுதந்திர வேட்கையோடு இங்கே களமாடியவர்கள் யார் என்பது அவர்களுக்கு தெரியும். பிற்காலத்தில் முஸ்லிம்களுக்கு இங்கே பாதுகாப்பு இருக்குமா இல்லையா என்பதையும் அவர்கள் அறிந்திருந்தார்கள். எனவே அவர்களும் தனிநாடு வழங்குவதற்கு ஒத்துக்கொண்டார்கள். பாகிஸ்தான் பிரிக்கப்பட்டது, இந்தியா தனி நாடாக அங்கீகரிக்கப்பட்ட போது அன்றைக்கே இன்றைக்கு இருக்கும் சில மதவாதிகள் இதை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் என்று கோரினார்கள்.
கோரிக்கை தான் வைக்க முடிந்தது. ஏனென்றால் சுதந்திரத்திற்காக அவர்கள் எந்த பங்கையும் செலுத்தவில்லை. உண்மையில் சுதந்திரத்திற்காக போராடியதில் அவர்களுடைய பங்கு கணிசமாக இருந்திருந்தால், ஆங்கிலேயர்கள் நாடுகளை பிரிக்கிற போதே அதை முஸ்லிம் நாடு என்று சொல்ல துணிந்தவர்கள் இதை இந்து நாடு என்று சொல்வதற்கு அவர்களுக்கு என்ன அச்சம்? அவர்கள் நியாயமாக முடிவெடுத்தார்கள், இந்தியா ஜனநாயக நாடாகத்தான் இருக்க வேண்டும், பாகிஸ்தான் முஸ்லிம் நாடாக இருந்தால் இருந்து போகட்டும். பிறகு இந்தியா ஜனநாயக நாடாக ஆக்கப்படுகிறது. இந்த தேசத்தின் மீது தீராத காதல் உள்ளவர்கள், இந்த தேசத்திற்காக அரும்பாடுபட்டவர்கள், தங்களுடைய முன்னோர்களால் சொத்துக்கள் எல்லாம் வாரி வாரி வழங்கப்பட்டவர்கள் இந்த தேசத்திலிருந்து நாங்கள் போக மாட்டோம் என்று தீர்மானமாக முடிவெடுத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். வாரி வாரி வழங்கிய வள்ளல்களின் இரண்டாம் மூன்றாவது தலைமுறையினர் எல்லாம் இன்றைக்கும் படு ஏழைகளாக சேரி பகுதிகளில் வாழ்கிறார்கள் என்ற கவலையான ஒரு ஆர்டிக்கிள் நேற்றைக்கு நான் படித்துக் கொண்டிருந்தேன். பிற்காலத்தில் நாம் ஏழைகளாகி போனாலும் பரவாயில்லை என்று இந்த நாட்டை நேசித்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் முஸ்லிம் சகோதரர்கள். 79 ஆண்டு காலத்திற்கு பிறகு இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மீண்டும் மலையேறி வருகிறது. நம்மை ஒரு நாட்டை நேசிப்பவன் என்று ஒத்துக்கொள்வதற்கே பலருக்கு தயக்கம் இருக்கிறது. நாட்டை நேசிக்கும் விதமாக ஏதாவது செயல்பாடுகள் செய்தால், நாம் சுதந்திர தின விழா நடத்தினால், நாம் தேசிய கொடியை மாரோடு ஒட்டிக்கொண்டு வீதிகளில் வலம் வந்தால் பரவாயில்லையே, பாயா இருந்துகிட்டு இவங்க தேசிய கொடியெல்லாம் ஒட்டி இருக்கிறாங்கன்னு ஆச்சரியமா பார்க்கறாங்க. சில பேர் இப்படி வெளியே காட்டிக்கிடுவாங்க, உள்ள இவங்களுக்கு வேற எண்ணம் இருக்கு அப்படின்னு பச்சையா அவதூறு பேசுறாங்க. விவரமறியாத பாமரர்கள் பல பேர் நம்மை ஆச்சரிய கண்ணோடு பார்க்கிறார்கள். பரவாயில்லையே, அவர்கள் பார்க்கிற பார்வையிலேயே நம்மை ஒத்துக்கொண்டாலும் கூட கொஞ்சம் அதை ஆச்சரியத்தோடு தான் ஒத்துக்கொள்கிறார்கள் என்பதே நாம் கவலைப்பட வேண்டிய ஒன்று. இதற்குத்தான் முகமது அலி ஜின்னா அன்றைக்கு அச்சப்பட்டார். இந்த நேரத்தில் நாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், சுதந்திரம் என்பது நாட்டை எதிரிகளிடமிருந்து காப்பதற்கான போராக மட்டும் அந்த காலத்தில் இல்லை. நம்முடைய முன்னோர்கள் வாரி வழங்கினார்கள், வாரி வழங்கினார்கள் என்று எவ்வளவு இடங்களிலே நாம் பேசுகிறோமோ எல்லா இடங்களிலேயுமே இந்த நாட்டை சுதந்திரம் பெற வைக்க வேண்டும் என்கிற சிந்தனை இருந்த அதே அளவிற்கு இந்த நாட்டில் சுய ஒழுக்கமும் நாட்டின் இறையாண்மையும் இஸ்லாமிய பாரம்பரியமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற மத ரீதியிலான வழிபாட்டு உரிமைகளுக்கான ஆசாதி போராகவும் அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்தன.
வெறுமனே போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு மட்டுமே அவங்க பல செலவு பண்ணல. ஹாஜாமியான் வாரி வழங்கும் வள்ளலாக தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் அர்ப்பணித்தார். எதற்காக? கல்லூரிகளுக்காக. அலிமியா கான் சொத்துக்களை எல்லாம் வாரி வழங்கி பெரிய அளவிற்கு கல்லூரிகளை துவங்கினார். நீங்கள் இன்னும் எவ்வளவு பேருடைய வரலாறுகளை அறிந்திருக்கிறீர்களோ எல்லோருமே இரண்டு நோக்கம் இருந்தது. ஒன்று, நாடு சுதந்திரம் பெற வேண்டும். இரண்டாவது, இந்த நாடு அடுத்த 50 ஆண்டுகளில் எல்லா மக்களும் நிம்மதியாக வாழக்கூடிய அதே நேரத்தில் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் அதிகாரத்திலும் சம பங்குள்ளவர்களாக அவர்கள் வளர வேண்டும் என்கிற சிந்தனையில் தான் தங்களுடைய பொருட்களை வாரி வழங்கினார். ஆனால் 79 ஆண்டுகளுக்கு பிறகு கல்வியில், பொருளாதாரத்தில், அதிகாரத்தில் பின்தங்கியவர்கள், சிறுபான்மையினர் எவ்வளவு வலுவாக இருக்கிறோம் யோசித்து பார்க்கணும். சச்சார் கமிட்டி வந்தது, அதனுடைய அறிக்கை, பாலகிருஷ்ணன் அவர்களுடைய அறிக்கை வந்தது, இன்னும் எத்தனையோ பிரபலமான கமிட்டிகளுடைய அறிக்கை வந்தது. எல்லாமே சொன்ன தகவல், முஸ்லிம்களில் 55% குழந்தைகளுக்குமே 8ஆம் வகுப்பை கூட தாண்டுவதில்லை. எந்த சமுதாயம் தெரியுமா இது? இந்தியாவின் முதன் முதலாக அமைச்சரவை பட்டியல் வெளியிடப்பட்ட போது இந்தியாவின் கல்வித்துறை அமைச்சராக அறிவிக்கப்பட்டவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். நீங்கள் யோசித்து பாருங்கள், முதன் முதலாக நேரு பிரதமராகிற போது ஒவ்வொரு துறையையும் யாருக்கு ஒதுக்க வேண்டும் என்று ஆலோசனை நடந்திருக்கும். ஒவ்வொரு துறைக்கும் யார் பொருத்தமானவர்கள் என்பது குறித்த நீண்ட கலந்தாய்வு நடந்திருக்கும். எல்லா சமூகத்தை சேர்ந்த அரசியல் தலைவர்களும் ஒருங்கிணைந்து கல்வித்துறை என்கிற அடுத்த தலைமுறையை உருவாக்குகிற மகா பொறுப்பை தாங்கி நிற்கிற ஒரு பெரும் பொறுப்பை மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களிடம் கொடுக்கிறார்கள் என்றால், அதுவரை முஸ்லிம்கள் கல்விக்காக செலுத்தியிருந்த அர்ப்பணிப்பு, பங்களிப்பு அங்கே அங்கீகரிக்கப்படுகிறது என்று பொருள் இல்லையா? எத்தனையோ பேர் இருந்தார்கள், படித்தவர்கள் இருந்தார்கள். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களிடம் கொடுக்கப்பட்டதன் அடிப்படையே, அதன் பின்னணியே கல்விக்கு முஸ்லிம்கள் சரியாக இருப்பார்கள், சரியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை அங்கீகரித்ததற்கான முடிவுதான். கல்வித்துறையே முஸ்லிம்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டது 80 ஆண்டுகளுக்கு முன்னால. இப்போ முஸ்லிம்கள் அப்படியே கல்வியில தலைகீழ நிற்கிறோம். 1.7% தான் IAS IPS டிபார்ட்மெண்ட்ல முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க.
2.5% தான் காவல்துறையில முஸ்லிம்களுடைய பங்கு. மக்கள் தொகையில 14 முதல் 16% முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். பாராளுமன்றத்தில் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை, சட்டமன்றங்களில் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை, இந்த புள்ளி விவரம்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை, இல்லையா? தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதி இருக்குது. எத்தனை பேர் முஸ்லிம்கள்? 14% நீங்கள் கணக்கெடுத்தால் 50 பேர் இருக்கணும். பாராளுமன்றத்தில் நீங்கள் கணக்கெடுத்தாலும் அப்படித்தான். கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அதிகார அரசியல் ரீதியாக முஸ்லிம்களின் நிலைமை சுதந்திரத்திற்கு பிறகுதான் இறங்கி வந்து கொண்டிருக்கிறது. நமது முன்னோர்கள் வழங்கிய சொத்துக்களின் செலவீனங்கள் என்பவை இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுத்தர வேண்டும் என்கிற முதல் நோக்கத்தை பரிபூர்ணமாக நிறைவேற்றிவிட்டது. முஸ்லிம்கள் எல்லா வர்க்கங்களிலும் நிலை பெற வேண்டும் என்ற இரண்டாவது எண்ணம் இப்போது வரை நிறைவேறாமலேயே இருக்கிறது. என்ன காரணம்? முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் தியாகங்களை, அர்ப்பணிப்புகளை நாம் குறைபடுத்தி இருக்கிறோம். நம்முடைய முன்னோர்கள் சிந்தித்த அளவிற்கு நாம் சிந்திக்கவில்லை. பரந்துபட்ட சிந்தனை குறைந்து போயிருக்கிறது. சுயநலம் அதிகரித்திருக்கிறது. இதற்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் வெறும் வள்ளல்களாக வாரி வழங்குபவர்களாக மட்டும் இல்லை, அவர்கள் அமல்கள் ரீதியாகவும் ஈமான் ரீதியாகவும் பலமானவர்களாக இருந்தார்கள். ஒரு சின்ன உதாரணம் உங்களுக்கு சொன்னால் விளங்கும். இன்றைக்கு இஸ்ரேல் கஸ்ஸா போர் நடந்து கொண்டிருக்கிறது. கஸ்ஸாவில் இருந்து வரக்கூடிய காணொளிகள் ஒவ்வொன்றும் கண்ணீரை வர வைக்காமல் செல்வதில்லை, இல்லையா? கையேந்துகிறார்கள். இஸ்ரேல் குழந்தைகள் ஒரு பாத்திரத்தில் உணவு கிடைக்காதா என்று கூட்டத்திலே முட்டி மோதி கொண்டு அவர்கள் இருக்கிறார்கள். பல குழந்தைகள் அழுகிறார்கள், கிடைக்காமல் போய்விடுமோ என்று. அந்த காட்சியை அப்படியே பார்த்துட்டு நம்முடைய வீட்டுக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா நம்முடைய பிள்ளைகள் உணவை வீணாக்குவதை நாம் கண்டிக்கிறோமா? அல்லது நாம் உணவுகளை வீணாக்குவதிலிருந்து கவனமாக இருக்கிறோமா? நம்முடைய வாயுக்குள் செல்லுகிற ஒவ்வொரு கவலத்தின் போதும் கஸ்ஸாவின் குழந்தைகள் ஞாபகத்திற்கு வர வேண்டும். இந்த ஒருவேளை உணவுக்கு தானே அங்க அந்த புள்ள பிச்சை எடுக்குது. எவ்வளவு கவலையாக நம்ம பார்க்கிறோம். குண்டு போடப்பட்டு தெருவே வெறும் கற்குவியல்களாக இருக்கிறது, இடிந்து போய் சிதிலம் அடைந்து ஒரு சுவர் மட்டும் இருக்கிறது. அதை நாம் பள்ளிவாசல் என்று தெரிந்து கொள்ளும் அளவு.
அதுக்கு வெளியே நின்று ஜமாத் தொழுகை நடக்குது. கற்குவியலாக இருக்கிறது எல்லா பக்கமும், எல்லா பில்டிங்கும் தரமட்டம். அந்த பள்ளிவாசல் இருந்த இடத்துக்கு வெளியே கற்களை எல்லாம் ஒதுக்கிட்டு நின்று தொழுகிறாங்க. அதை நாம ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக பகிர்கிறோம். எப்படி தொழுகிறாங்க, இவருடைய ஈமான் எப்படி இருக்கிறது பாருங்கள். ஆனா அதை அப்படியே திருப்பி நம்முடைய மொஹல்லா, நம்முடைய ஊர், நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய மக்களின் பக்கம் திருப்புனா பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல ஏசி போட்டாச்சு. ஏசி இல்லைன்னாலும் குழு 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 குழுன்னு பள்ளிவாசலுடைய அமைப்பை வைத்திருக்கிறோம். நாம உட்கார்ற கொஞ்ச நேரத்துல கூட அந்த பாயுடைய அச்சு நம்முடைய கரண்டை மொழிகளில் குத்தி வலி ஏற்படக்கூடாது. சஜிதா செய்கிற போது நெத்தியில் கல்மண் குத்தினாலும் சிரமமாக இருக்கும்னு மேட்டு வரைக்கும் போட்டோம். ஆனா நம்ம அந்த அளவுக்கு தொழுகிறோமா அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் பொழுது, இரட்டை நீதி என்று சொல்வது போல நம்மள்ட்ட இரட்டை நிலைப்பாடு இருக்குது. கசாவுல உணவை பார்த்து கஷ்டப்படுறோம், இங்க உணவை பார்த்து வீணா போறதை பத்தி எந்த சிந்தனையும் இல்லை. அங்கே பள்ளிவாசலிலே தெருவிலே தொழுகிறார்கள், மாஷா அல்லாஹ் சொல்லுகிறோம். இங்க அந்த எந்த சிரமமும் இல்லை. ஆனா தொழுக வர்றோமானா அது குறித்து நமக்கு பெரிய பேணுதல் இல்லை. கசாவிலே மருத்துவர்கள் மீது குண்டு வீசப்படுகிறது, ஆக்கிரமிக்கிறோம், கோபப்படுறோம். ஆனா இங்க அல்லாஹ் நமக்கு உடல்நலம் நல்லா கொடுத்திருக்கிறானே, தொழுகுவோம், ஓதுவோம், நல்ல அமல்களில் ஈடுபடுவோம். செய்திகளை தெரிந்து கொள்வதிலே உள்ள ஆர்வம் அதை படிப்பினையாக உள்வாங்குவதில் நமக்கு இல்லை. உணவு வாங்குவதற்காக காத்திருந்த பொதுமக்களின் மீது குண்டு போடப்பட்டு முந்தானத்து 31 பேர் இறந்திருக்கிறார். பிரான்ஸ், ஆஸ்திரேலியா உட்பட பெரும் பெரும் பல நாடுகள் கசா பலஸ்தீனை தனி நாடாக அங்கீகரிக்கும் தீர்மானத்திற்குள் வந்துவிட்டன. அதுதான் இஸ்ரேலுக்கு பயம். அதனாலதான் வேகமா நெதன்யாகு பேசும்போது சொல்லுகிறார், முழு கசாவையும் ஆக்கிரமிப்பது தான் எங்களுடைய இலக்கு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க பாக்கி. அங்கே நடக்கக்கூடிய கொடூரங்களை பார்த்த பின்னுமா நமக்கு இன்னும் நம்முடைய சூழ்நிலைகளை புரியக்கூடிய நேரம் வரவில்லை. திருக்குர்ஆனில் அல்லாஹ் ஒரு வசனம் இப்படி சொல்கிறான், இன் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் உங்கள் மீது செய்திருக்கிற அருட்கொடைகளை நீங்கள் என்ன ஆரம்பித்தால் அதை கட்டுப்படுத்தவே முடியாது என்று சொல்கிறான். அதை ஒரு எண்ணிக்கைக்குள் உங்களால் கொண்டு வரவே முடியாது. அந்த நாட்டிற்கு இந்த ஆயத்து பொருந்துதான் தெரியல, நமக்கு நல்லா பொருந்தது. எவ்வளவு வசதி வாய்ப்பாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவ்வப்போது சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட எவ்வளவு சுதந்திரமானவர்களாக நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வை நான் வணங்காமல் இருப்பதற்கு என்று நீங்கள் காரணம் தேடினால் ஒரு காரணம் கூட நம்மளால் சொல்ல முடியாது. அவங்க சொல்ல முடியும், ஏன்பா தொழுகலை, எங்களுக்கு பள்ளிவாசலே இல்லடா அல்ல.
ஏன்பா தொழுகலை? 3 நாள் 2 நாள் ஆகுது சாப்பிட்டு, தொழுவதற்கு கூட உடம்புல சக்தி இல்லை. அப்படி ஏதாவது நாம சொல்ல முடியுமா? ஏற்கனவே நான் ஒரு முறை சொன்னேன், இப்போதும் சொல்லுகிறேன். கசாவில பேட்டி எடுக்கிறார்கள் ஒரு பெண்மணி இடத்துல, புர்கா போட்டே இருக்கிறீங்களே உங்களுக்கு சிரமமா இல்லையா? அந்த பெண்மணி சொல்லுகிறார், பகல் இரவு பாராமல் குண்டு மழை பொழிகிறது எங்களுடைய ஊரில், எப்பொழுது யார் இறப்போம் என்று எங்களுக்கு தெரியாது. நாங்கள் உறங்குகிற போதும் ஹிஜாபோடு உறங்குகிறோம். ஒருவேளை நாங்கள் உறங்குகிற போது எங்கள் மீது குண்டு மழை பொழியப்பட்டு நாங்கள் ஷஹீதாகி விடுவோமே ஆனால் எங்களுடைய ஜனாசாக்களை தூக்க வருகிற அந்நிய ஆண்கள் எங்களுடைய உடம்பின் பாகங்களை பார்த்து விடக்கூடாது. அதனால தூங்குற போது நாங்கள் ஹிஜாபோடு. நம்முடைய முன்னோர்கள் கஃன் துணியோடு அலைவார்கள் என்று நேற்றைக்கு ஒரு குறிப்பிலே பார்த்தேன். சுதந்திர தின போராளிகளை பற்றி படித்துக் கொண்டிருக்கும் போது கஃன் துணியோடு அலைந்த சுதந்திர போராளிகள் நிறைய பேர் இருந்திருக்கிறார். ஏன் இப்படி என்று கேட்கிற போது, நான் மரணத்திற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை வார்த்தைகளால் சொல்ல விரும்பவில்லை, இந்த கஃன் துணி உங்களுக்கு போதும் என்று ஆங்கிலேயர்களை பார்த்து சொன்னவர்கள் எல்லாம். அதே போல இன்றைக்கு அங்கே வாழக்கூடிய பெண்மணிகள் மலக்குல் மௌத்தை சந்திக்க எந்நேரமும் தயாராக இருக்கிறார்கள். அந்த காட்சியை பார்த்து அப்படியே நம்முடைய மஹல்லாக்களுக்குள் திருப்பினால் நம்முடைய பெண்மணிகளுக்கு இருக்கக்கூடிய கூச்சம், வெட்கம், ஹிஜாபு பேணுதல் எவ்வளவு தூரம் இருக்கிறது யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குடும்பங்களில் கூட. அன்பானவர்களே, இந்திய சுதந்திரம் என்பது வெறும் நாட்டை மீட்பதற்கான போராட்ட களமாக மட்டும் இல்லை. கலாச்சாரத்தை, சுய ஒழுக்கத்தை, சிறுபான்மையினராக வாழக்கூடிய மக்களுடைய அடிப்படை உரிமைகளை, குறிப்பாக வழிபாட்டு உரிமைகளை, கல்வியை, பொருளாதாரத்தை, அதிகார பங்கை எல்லாவற்றையும் முன்னிறுத்தி தான் நம்முடைய முன்னோர்கள் சுதந்திரத்திற்கு போராடினார்கள். கடைசியில் இலக்கும் அடைந்தார்கள், பெற்றுக்கொண்டார்கள். சுதந்திரத்தை வாங்குவதற்காக பிரபுக்கள் அழைத்த போது கூட 600க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களின் சார்பாக சென்ற நவாபு உட்பட எல்லோருமே முஸ்லிம்களாக இருந்தார்கள் என்கிற வரலாறு கேட்டு கேட்டு தேய்ந்து விட்டது. நான் சொல்ல வருவது அதுவெல்லாம் மகிழ்ச்சியான செய்திகள், பகிரப்பட வேண்டிய செய்திகள். நம்முடைய முன்னோரின் பாரம்பரியம் குறித்து தெரிந்த பிறகும் அந்த வீரத்தின் 100ல் 10% கூட இல்லாமல் செயல்படுகிறோமே. ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் முஸ்லிம்களுக்கு இந்திய அளவில் போராடுவதற்கு நமக்காக வேண்டி கபில் சிபல் இருக்கிறார்.
தமிழக அளவில் போராடுவதற்கு வில்லியம்ஸ் இருக்கிறார். இப்படி நீங்கள் பட்டியல் எடுத்தால் ஒரு 10 பேரை பேர் சொல்ல முடியும். இந்தியாவில் இந்திய முஸ்லிம்களுக்காக வாதாடுவதற்கு பிரபலமான முஸ்லிம் வழக்கறிஞர்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. கவனம் இல்லாமல் இருக்கிறோம். நிறைய மருத்துவர்களை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, கவனம் குறைவாக இருக்கிறோம். நான் அடிக்கடி சொல்வதுதான், மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். நான் ஆட்டோ ஓட்டுறேன், என் பிள்ளையும் ஆட்டோ ஓட்டட்டும். நான் மெக்கானிக்காக இருக்கிறேன், என் பிள்ளையும் மெக்கானிக்காக இருக்கட்டும். நான் சில்லி சிக்கன் கடை போட்டிருக்கேன், என் பையனும் அப்படியே இருக்கட்டும். குறிப்பிட்டு சில தொழில்களை சொல்றதுனால அதை சார்ந்தவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த நிலைமை மாறணும். எத்தனையோ மாணவர்கள் நம்மிடத்தில் ஓதுபவர்கள் அபார திறமை உள்ளவர்கள் இருக்கிறார். அபார திறமை, இவன் நிச்சயம் பெரிய ஆளா வருவான் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒரு 5-6 வருஷத்துக்கு பிறகு அதே மெக்கானிக், அதே ஆட்டோ ஓட்டுறது, அதே கடைங்க. இது மாற வேண்டும். கல்வியால் இந்த சமூகம் தலை நிமிராத வரை பொருளாதாரத்திலோ அதிகார வர்க்கத்திலோ தலை நிமிர முடியாது. கல்விதான் முதல் படி. முதல் படியை அடையாமல் மூன்றாவது படியை அடைய முடியாது. எனவே நமது முன்னோர்கள் எப்படி சுதந்திரத்திற்காக பாடுபட்டார்களோ, சுதந்திரத்திற்கு பின்னாலும் நமது இஸ்லாமிய சமூகம் ஈமான் ரீதியாகவும் உலக விஷயங்களிலும் முன்னேற வேண்டும் என்று பாடுபட்டார்களோ, அந்த உயர்ந்த சிந்தனையிலே நாம் பயணிக்க முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமது முயற்சிகளை அங்கீகரித்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.